Silapathikaram த்தில் Ilango Adigal எழுதிய வடவரை மத்தாக்கி என்ற பாடலுக்கு விளக்கத்தை பார்க்கலாம். Kovalan உம் Kannagi யும் செல்வம் அனைத்தையும் இழந்த பின் பிழைப்பை தேடி மதுரை வருகின்றனர். அங்கு சேடி என்ற இடத்தில் தங்கிய சமயம் சேடியில் இருக்கும் பக்தர்கள் பகவானை பற்றி பாடுகிறார்கள். அந்த பாட்டை பற்றி Ilango Adigal தனது பாட்டில் விளக்குகிறார். வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே, கலக்கிய கை அசோதையார் கடைக்கயிற்றார் கட்டுண்கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மருட்கைத்தே. இந்த பாடலில் Ilango Adigal Kurma Avatharam த்தை பற்றி விளக்கியிருக்கிறார். பாற்கடலை கடையும் பொருட்டு மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி 66000 கோடி அசுரர்களும் 33000 தேவர்களும் பிடித்து கடைந்த பொழுது மேருமலையின் அடிப்பாகத்தை ஆதாரமாக பிடித்து கொள்ள பகவான் நீ 8 லட்சம் மைல் தூர பெரிய ஆமையாக அவதாரம் எடுத்து மேருமலையை தாங்கினாய். இருப்பினும் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பல வருடங்கள் கடைந்த பொழுதும் அமிர்தமானது வெளிவரவில்லை. அதனால் நீயே உன் கைகளால் பாற்கடலை கடைந்தாய். அப்போதுதான் அமிர்தமானது வெளிவரத் தொடங்கியது. உன் சக்திதான் என்ன? அப்பேற்பட்ட உன் கைகளை யசோதை சிறு கயிற்றினால் கட்டி போட பக்தர்களுக்காக கட்டுண்டு இருந்தாய். என்ன விந்தை! உன் மாயம் எங்களை மருளச் செய்கிறது என்று Ilango Adigal எழுதியிருக்கிறார். அடுத்ததாக, அருபொருள் இவனென்றே அமரர் கணம் தொழுதேத்த ஒரு பசி ஒன்றின்றையே உலகடைய உண்டனையே உண்டவாய் களவினன் உரி வெண்ணெய் உண்டவாய் வண்டுழாய் மாலையாய் மாயமோ மருட்கைத்தே. இப்பாடலுக்கு விளக்கத்தை காண்போம். தேவர்கள் துதிக்கின்றவன் நீ, உனக்கு ஏது பசி? உணவும் நீ, உண்பவனும் நீ. அப்படி இருக்கும் பொழுது ஆயர் பாடிகளுடன் லீலை செய்ய நினைத்து அவர்களின் வீட்டிற்கு சென்று உரியில் இருக்கும் வெண்ணையை திருடி சாப்பிட்டவன் நீ. யசோதை தாய் உன் வாயை காட்டு என்று கூறிய பொழுது உன் வாயிற்குள் மூ உலகத்தையும் காட்டினாய். என்ன மாதிரியான மாயம் இது! நினைத்து பார்க்க முடியவில்லை. மிரளச் செய்கிறது எங்களை என்று அழகாக எழுதியிருக்கிறார் Ilango Adigal.